வேலூர் அரியூரில் மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டிகள் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று விளையாடினார்கள். வேலூர் மாவட்டம் அரியூரில் உள்ள ஸ்ரீ நாராயணி பள்ளியில் மாவட்ட அளவிலான சதுரங்க போட்டிகள் நடந்தது. இதனை நாராயணி மருத்துவமனையின் இயக்குநர் பாலாஜி துவங்கி வைத்தார். இவ்விழாவில் நாராயணி பள்ளி இயக்குநர் சுரேஷ் பாபு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவி மாணவிகளும் மாணவர்களும் சதுரங்க வீரர்களும் கலந்து கொண்டு விளையாடினார்கள். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள், கோப்பைகள், சான்றுகளை நாராயணி பள்ளியின் நிர்வாக அதிகாரி ஆதிகேசவன் மற்றும் பள்ளி முதல்வர் லட்சுமி ஆகியோர் வழங்கினார்கள். இதில் பொதுப்பிரிவில் சண்முகம், 16 வயதிற்குட்பட்டோருக்கான பிரிவில் ஸ்பிரிங்ஸ் டேஸ் பள்ளி மாணவி இந்துலேகாவும், 13 வயது பிரிவில் லட்சுமி கார்டன் பள்ளி மாணவர் சாய்ஹரியும், 11 வயது பிரிவில் நாராயணி இடெக் பள்ளி மாணவர் பிரசாந்தும், 9 வயது பிரிவில் PMT Jain பள்ளி மாணவர் மௌலீஸ்வரும் முதலிடம் வென்றனர். இவ்விழாவில் திரளான பள்ளி மாணவர்களும் பெற்றோர்களும் பங்கேற்றனர்.